சபா பர்வம். துரதிர்ஷ்டவசமான நாள் விடிந்தது. புதிதாக கட்டப்பட்ட சபையைச் சுற்றி பாண்டவர்கள் காட்டப்பட்டனர். பின்னர் சகுனி பகடை விளையாடுவதை விளையாடுமாறு பரிந்துரைத்தார். யுதிஷ்டிரரின் இதயத்தில் அதற்கான ஏக்கம் பதுங்கியிருந்தது. ஆனாலும் அவர் பாகுபாடு காட்டினார். இந்த பகடை விளையாட்டு ஏமாற்றுவதை தவிர வேறில்லை. ஏமாற்றுவதன் மூலம் செல்வத்தை வெல்வதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. சூதாட்டம் மனிதனை பாகுபாட்டிலிருந்து விடுவிக்கிறது. அது மதுவைப் போல போதை தரும். சகுனி, எனவே நீங்கள் ஒரு சவாலை ஏற்றுக்கொள்ளும் க்ஷத்திரிய மனப்பான்மையை விட செல்வத்தின் மீது அதிக அக்கறை கொண்டீர்கள். யுதிஷ்டிரரின் உணர்வு புண்பட்டது. அவர் பதிலளித்தார், உங்களைப் போல நான் செல்வத்தின் மீது அன்பு கொண்டவன் அல்ல. நான் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். என் எதிரியாக யார் இருக்க வேண்டும்? பந்தயம் என்ன? துரியோதனன் பதிலளித்தார், நீங்கள் எந்த செல்வத்தை பந்தயம் கட்டினாலும் நான் பந்தயம் கட்டுகிறேன். என் மாமா சகுனி எனக்காக விளையாடுகிறார். யுதிஷ்டிரர் கவனித்தார், ஒரு மனிதன் பந்தயம் கட்டுவதும் அவன் சார்பாக இன்னொருவன் விளையாடுவதும் விதி அல்ல. இருப்பினும் நீங்கள் அதில் சாய்ந்திருந்தால் விளையாடட்டும். தொடங்கு. தனக்கு பாதகமாக இருந்த ஒழுங்கற்ற தன்மையுடன் தன்னை சமரசம் செய்து கொள்வதன் மூலம் சூதாட்டத்திற்கான தனது பலவீனத்தை அவர் காட்டிக் கொடுத்தார். பார்வையாளர்கள் ஒவ்வொருவராக மண்டபத்திற்குள் நுழைந்தனர். பீஷ்மர், விதுரன், கிருபர், துரோணர் போன்ற பிரமுகர்கள் அங்கு இருந்தனர். குருட மன்னனும் மிகுந்த ஆர்வத்துடன் அங்கு இருந்தார். ஆட்டம் தொடங்கியது. யுதிஷ்டிரர் தனது முதல் பந்தயத்தை அறிவித்தார். அவரது நகைகள், இரத்தினங்கள் மற்றும் தங்கம். துரியோதனன் இதே போன்ற பொருட்களை பந்தயம் கட்டினான். யுதிஷ்டிரன் பகடையை வீசினான். ஆனால் எந்த பலனும் இல்லை. சகுனி அதை எறிந்துவிட்டு, இதோ நான் வென்றேன் என்று அறிவித்தார். சகுனியின் தந்திரம் முழுவதும் வெற்றி பெற்றது. இந்திரபிரஸ்தத்தின் அற்புதமான செல்வத்தை பந்தயம் கட்டும் பந்தயம் வெட்டி எடுத்தது. சுயநினைவுக்கு வருவதற்கு பதிலாக யுதிஷ்டிரன் தனது சமநிலையை இழந்து கொண்டிருந்தான். சூதாட்டத்தின் காய்ச்சலில் அவன் சிக்கிக் கொண்டான். பாண்டவ மன்னனை ஒரு பந்தய பொம்மையாக மாற்றிய தந்திரமான மந்திரவாதி சகுனி. விதுரனால் இந்த தீமையை மேலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. திருதராஷ்டிரனை அணுகி அவர் எதிர்ப்பு தெரிவித்தார். பாண்டவர்கள் உங்கள் மகன்கள். துரியோதனன் அவர்களை ஏன் இப்படி கொள்ளையடிக்க அனுமதிக்கிறாய்? பேராசை உங்களையும் உங்கள் மகனையும் சரியான புரிதலிலிருந்து விலக்கிவிட்டது. இந்த சூதாட்டம் குரு வம்சத்தின் அழிவுக்குக் காரணமாக இருக்கும். நீங்கள் இறப்பதற்கு முன் உங்கள் மகன்கள் படுகொலை செய்யப்பட்டதை கேள்விப்படுவீர்கள். பேராசை கொண்ட மன்னர் இந்த எச்சரிக்கை குறிப்புக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை. துரியோதனன் விதுரரை நெருங்கி வந்து, மாமா, பாண்டவர் மீது உங்களுக்கு இருக்கும் பாரபட்சம் எனக்கு நன்றாக தெரியும்.
உன்னுடைய ஒரே வேலை என்னை அவதூறு செய்வதுதான். உனக்கு உணவளிக்கும் மனிதனுக்கு நீ நன்றியற்றவன். உனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் நாங்கள் அனைவரும் சரி. உன் ஆதரவை பெற்றாலும் பாண்டவர்கள் இப்போது பிச்சைக்காரர்களாக மாறுவார்கள். நீ எங்கள் எதிர்கால அழிவை முன்னறிவிக்கிறாய். ஆனால் நீங்களும் உங்கள் பாண்டவர்களும் உட்பட அனைவரும் இறுதியில் இறந்து விடுவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். பூமியில் நம் வாழ்க்கையை எப்படி சிறப்பாகச் செலவிடுவது என்று எங்களுக்கு தெரியும். தயவு செய்து எங்களை எங்களிடம் விட்டுவிடுங்கள். இவ்வாறு கூறிவிட்டு அவர் சூதாட்ட மேசைக்கு விலகினார். பாண்டவர்களின் பூமிக்குரிய உடைமைகள் அனைத்தையும் கொடிய சகுனி பந்தயம் கட்டி கொள்ளையடித்தார். பின்னர் அவர் தாராளமாக ஒரு சலுகை அளித்தார். துரியோதனன் வென்ற அனைத்தையும் உன்னிடமிருந்து எந்த எதிர் நடவடிக்கையும் எதிர்பார்க்காமல் நான் பணயம் வைக்கிறேன். ஓ யுதிஷ்டிரா, நீ வென்றால் அவை உன்னிடமே திரும்பிவிடும். அவர்கள் விளையாடினர். யுதிஷ்டிரன் மீண்டும் தோற்றான். உன்னுடையது என்று பந்தயம் கட்ட வேறு ஏதாவது இருக்கிறதா? தோற்கடிக்கப்பட்ட மருமகனை சகுனி கேலி செய்தார். சூதாட்டம் இந்திரபிரஸ்த சாம்ராஜ்யத்தின் அழிவுக்கு முடிந்துவிட்டது போல் தெரிகிறது. கௌரவர்கள் தாங்கள் விரும்பிய அனைத்தையும் பெற்றிருந்தனர். அது ஒரு உளவியல் தருணம். கௌரவர்களுக்கு எதிரான மேசையை பாண்டவர்கள் எளிதாக மாற்றியிருக்கலாம். ஆண்மை மிக்க க்ஷத்திரிய சண்டை மூலம் அவர்களை சவால் செய்திருந்தால் வஞ்சக சூதாட்டத்தில் இழந்த அனைத்தையும் பாண்டவர்கள் மீண்டும் பெற்றிருக்க முடியும். ஆனால் சூதாட்ட வெறியில் யுதிஷ்டிரன் தனது ஞானத்தை இழந்தான். திடீரென்று யுதிஷ்டிரனுக்கு தான் இன்னும் ஏதோ ஒன்றை சொந்தமாக வைத்திருப்பது தெரிந்தது. அந்த நான்கு சகோதரர்களும் உண்மையிலேயே அவருடைய சொந்தக்காரர்கள். சூதாட்ட வெறியால் தூண்டப்பட்ட அவர் அவற்றைச் சூதாட்டினார். மனிதர்களில் சிறந்தவர். விரைவாக அடுத்தடுத்து எல்லா சகோதரர்களையும் இழந்தார். சூதாட்டத்தால் மயக்கப்பட்ட மனிதன் தன்னை பந்தயம் கட்டிக்கொண்டு தொலைந்து போனான். மனிதனை அடகு வைப்பது புதுமையானது மற்றும் கௌரவர்களின் எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டது. யுதிஷ்டிரனை ஏன் திரௌபதியை பணயம் வைக்கவில்லை என்று சகுனி கேலி செய்தார். அந்த மனிதன் முட்டாள்தனமாக அவளையும் பந்தயம் கட்டி அவளை இழந்தான். பாண்டவர்கள் கொள்ளையடிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் அடிமைப்படுத்தப்பட்டனர். துரியோதனன் தந்திரசாலியான சகுனியை தழுவி விந்து வெளியேறினான். மாமா, இது என் வாழ்வில் மிகவும் மகிழ்ச்சியான நாள். பின்னர் அடிமை திரௌபதியை சபைக்கு அழைத்து வரும்படி தனது தம்பி துச்சாசனனுக்கு உத்தரவிட்டான். முகத்தில் பெரிய மகிழ்ச்சி எழுதப்பட்ட நிலையில் துசாசனன் திரௌபதியை நீதிமன்றத்திற்கு இழுத்துச் சென்று அவளது நீண்ட முடியை பிடித்து கொண்டான். அவள் தைரியத்தை எடுத்துக்கொண்டு, இந்த மாண்புமிகு சபை ஒரு பெண்ணை இப்படி நடத்துவதை அங்கீகரிக்கிறதா?
என்று கேட்டாள். யாரிடமிருந்தும் எந்த பதிலும் இல்லை. பெண்ணுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை ஆணின் நாகரிகத்தை குறிக்கிறது. ஒரு காலத்தில் கொண்டாடப்பட்ட குரு வம்சம் இன்று கொடூரத்தை காட்டுகிறது. அதைத் தவிர என் கணவர் பகடை விளையாட்டில் தன்னை இழந்துவிட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் எனக்கு உறுதியளித்தார். சுதந்திரத்தை இழந்த பிறகு அவர் என்னை பந்தயம் கட்டியது சரியா? அனைவரும் அமைதியாக இருந்தனர். தொங்கிய யுதிஷ்டிரனை பார்த்து அவள் கேட்டாள், உன் செயல் ராஜசூய யாகத்தைப் போல பாராட்டத்தக்கதா? அந்த மனிதன் அந்த இடத்திலேயே இறந்துவிட வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் அவன் இறக்கவில்லை. அவனால் பேச முடியவில்லை. சபையை நோக்கி திரும்பி திரௌபதி துணிச்சலுடன் கூறினாள், என் கணவர் எப்போதும் தனது மாமா திருதராஷ்டிரரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறார். மாமா மருமகனை இங்கு அழைத்துச் சூதாடத் தூண்டினார். அவரது அனுபவமின்மை மற்றும் சூதாட்டத்தில் அவரது நாட்டம் ஆகியவை சாதகமாக பயன்படுத்தப்பட்டன. இந்த சபை என் கணவரை கொள்ளையடித்துவிட்டது. கொள்ளையர்கள் நீதிமான்களும் உண்மையுள்ளவர்களும் அல்ல. எனவே இது இழிவான மக்களின் வீடு. என் கணவர் அடிமையான பிறகு என்னை சூதாட்டத்தில் ஈடுபட்டது சரியா என்று யாராவது எனக்குச் சொல்ல வேண்டும். சிறிது நேரம் அமைதி நிலவியது. பின்னர் பீஷ்மர் பேசினார், இந்த சூழ்நிலையில் தர்மத்தை வரையறுப்பது மிகவும் கடினம். ஒன்று தெளிவாக உள்ளது. கணவன் சுதந்திரமானவனாக இருந்தாலும் சரி, அடிமையாக இருந்தாலும் சரி, அவன் எப்போதும் தன் மனைவியின் உரிமையாளரே. அடிமைகள் இளவரசர் உடைக்கு உரிமை இல்லை. எனவே அவர்கள் அரச உடையை இழக்க உத்தரவிடப்பட்டனர். பாண்டவர்கள் தாங்களாகவே தங்கள் அரச உடைகளை ஒப்படைப்பதில் முன்னிலை வகித்தனர். அவர்கள் அடிமைகளின் எளிய இடுப்புத் துணிகளில் நின்றனர். இப்போது துரியோதனன் மிகுந்த திருப்தி அடைந்தான். இந்திரபிரஸ்தத்தில் ராஜசூய ஆடம்பரத்தை கண்டபோது அவன் இதயம் பொறாமையால் எரிந்தது. அந்த போட்டி மன்னரை அடிமைத்தனத்திற்குள் தள்ளியது அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. பஞ்சாலையில் நடந்த சுயம்வரத்தில் திரௌபதியை வெல்ல முடியவில்லை. அந்த வளாகம் துரியோதனனின் இதயத்தில் பதுங்கியிருந்தது. இப்போது அவளை பொதுவில் அவமானப்படுத்துவதில் அவன் மகிழ்ச்சியடைந்தான். எனவே துசாசனனிடம் அவள் அணிந்திருந்த புடவையை கழற்ற உத்தரவிட்டான். தம்பி மகிழ்ச்சியுடன் விரைந்தான். இந்த கொடிய வேலையை கணவர்களால் எதிர்க்க முடியவில்லை, மற்றவர்களால் எதிர்க்க முடியவில்லை. ஒரு அதிசயம் நடந்தது. உதவியற்ற திரௌபதி ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணைக்கு தன்னை ஒப்படைத்தாள். தெய்வீகம் பதிலளித்தது. துச்சாசனன் புடவைக்கு புடவையை கழற்றினான். அவன் அவற்றை குவியலாக தன்னை விட உயரமாகச் செய்தான். ஆனால் திரௌபதி இன்னும் ஆடையில் இருந்தாள். மூச்சு திணறிக் கொண்டிருந்த வில்லன் சோர்வில் அமர்ந்திருந்தான்.
ஐயோ, தோல்வி அவனுக்கு எந்த பாடத்தையும் கற்பிக்கவில்லை. இரண்டு விஷயங்கள் தெளிவாக தெரிகின்றன. முழுமையாக தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொள்ளும் பக்தருக்கு கடவுளின் அருள் தவறாது. இயற்கையின் மர்மத்தை முழுமையாக ஆராய முடியாது. இங்கே திரௌபதி இயற்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அடுத்து துரியோதனன் திரௌபதியை அவமதிப்பதற்காக தனது இடது தொடையை வேண்டுமென்றே அவளுக்கு முன்பாக காட்டினான். அப்போது வீரமிக்க பீமன் இடி முழக்கமிட்டான், போரில் இந்த தொடையை உடைத்து உன்னை கொல்லாவிட்டால் என் வீர மூதாதையர்களின் சொர்க்கத்தில் நுழைய மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன். பின்னர் துசாசனனிடம் திரும்பி, போரில் உன் இதயத்தை பிளந்து அதில் உள்ள இரத்தத்தை குடிக்காவிட்டால் என் முன்னோர்களின் வீர சொர்க்கத்தில் நுழைய மாட்டேன் என்று சத்தியம் செய்கிறேன் என்று சபதம் செய்தான். கர்ணன் துசாசனனை தூண்டிவிட்டு திரௌபதியை இழுத்துச் சென்று அவளுக்கு அடிமையாக கொடுக்க வேண்டிய இழிவான வேலையை அவளுக்கு கொடுத்தான். பாண்டவர்களில் முதல்வராக இருந்ததால் கௌரவர்களின் மனைவியாகவும் அவள் இருக்க வேண்டியிருந்தது. இந்த கொடூரமான மற்றும் தீய வார்த்தைகளை கேட்ட அர்ஜுனன், காலம் வரும்போது உன் தலையை துண்டித்து பூமியில் உருளச் செய்வேன் என்று சபதம் செய்கிறேன். அதேபோல் சகாதேவனும் கொடிய சகுனியை கொல்வான் என்று பொங்கி எழுந்தான். மூத்த சகோதரர் அவனையும் வீமனையும் சமாதானப்படுத்தினார். அவர்கள் எந்த விலையிலும் தர்மத்தை கடைப்பிடிக்க வேண்டும்.